அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? கூடாநட்பு என்ற அதிகாரத்திலிருந்து எண்ணூற்றி இருபத்தி மூன்றாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இப்போ நமக்கு ஒரு நண்பர் போல இருக்கிறார், நண்பர் அல்ல ஒரு பகைவர். அவர் வந்து பல நல்ல நூல்களை படித்திருக்கிறார். அப்படி நல்ல நூல்களை படித்திருந்தாலும் நம்ம மேலே இருக்கக்கூடிய பகை கொஞ்சம் கூட அவருக்கு மாறல. என்ன சொல்றாருன்னா வள்ளுவர், ஏ என்னதான் பழகினாலும் உன்னுடைய பகைவர்கள் ஒருவருடைய ஒருவரிடத்திலே பகைமை பாராட்டுகின்றவர்கள் எத்தகைய நல்ல நூல்களை கற்றிருந்தாலும் அந்த பகைவர்களை அந்த நூல் ஒன்றும் செய்யாது, அந்த பகைமையிலிருந்து மாற்றாது என்றார் வள்ளுவர். என்ன சொல்றாருன்னா, நீ எவ்வளவுதான் நல்ல நூல்களை கற்றிருந்தாலும் நல்ல மனமுடையவர்களாக ஆக மாட்டார்கள் பகைவர்கள். அவதான் நம்ம மேல முழுசா வெறுத்து பகைமை பாராட்டுகின்றானே, அவன் எப்படி நல்ல மனத்தை உடையவனாக ஆவான்? ஆக மாட்டான் வள்ளுவர். மனிதனுடைய இயல்புகளை, பண்புகளை, குணாதிசயங்களை வள்ளுவர் எப்படி படிச்சிருக்கார் பாருங்க. அவன் தான் ஆழ்ந்த பகை கொண்டிருக்கிறான். பல நூல்களை படித்து என்ன பயன்? மனம் நல்லனா ஆக முடியலையே, நல்ல மனம் உடையவனாக அந்த நூல்களை அவனை மாற்றவில்லையே, மாற்றாதுன்றார். அவன் தான் உள்ளத்துல பகைமையை ஆழமாக வேறு ஒன்று இருக்கிறதே. பல நல்ல கற்ற கிடைத்தும், நல்ல பல நல்ல பல நூல்களை கற்றிருந்தாலும் கற்றாலும் மனம் நல்லர் ஆகுதல் மாணார்க்கு அரிது. மாணார்னா பகைவர். மாணார்க்கு பகைவர்களுக்கு பகைவர்கள் பல நல்ல நூல்களை கற்றிருந்தாலும் நல்ல மனமுடையவர்கள் ஆவது அரிது, கடினம் அப்படின்றார். எப்படி? பகைவர்கள் நல்ல நூல்களை கற்றிருந்தாலும் நல்ல மனமுடையவர்களாக ஆவது மிகவும் கடினம்ன்றார். அவன் தான் முடிவு பண்ணிட்டானே, அப்ப அவனுடைய நட்பு நமக்கு தேவையா? தேவையில்லை. இதான் வள்ளுவர் சொல்றார். என்ன சொல்றார் பாருங்க, பல நல்ல கற்ற கடைத்தும், நல்ல பல நல்ல பல நூல்களை கற்ற கடைத்தும் கற்றிருந்தாலும் மனம் நல்லர் ஆகுதல், நல்ல மனம் உடையவனாக ஆவது என்பது மாணார்க்கு அரிது. மாணார்னா பகைவர்கள், பகைவர்களுக்கு அது கடினமானது, ஆகாது, ஆக மாட்டாங்க. மனம் நல்லவர்களாக ஆக மாட்டார்கள் என்று சொல்கிறார் வள்ளுவர். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? பலநல்ல கற்றக் கடைத்தும் மனம் நல்லர் ஆகுதல் மாணார்க்கரிது. இப்பொழுது இது ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Though one's enemies may have mastered many good books, it is impossible for them to have change of heart and become friendly. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.